Thank you. அதே மாதிரி இடையில ஆக்சிடென்ட் உண்டு. இன்றைய தினம் யார் யார் போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டீம் ஒன்று போகுது. என்ன வளமைக்கு மாறா. அதான்
பாருங்க, என் தலைக்கு பக்கத்தில் இருக்கிற அவ்வளோ பெருசாக இருக்கும். பாகுபலி அந்த இதை தூக்கி கொண்டு போன மாதிரி இருக்குது.
பாகுபலி மலையை தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கா.
அப்படித்தான் இருக்குது.
இந்த ஒரு சீசன் வந்து ஒரு பொல்லாத ஒரு சீசனாக இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், மானண்ணாவுக்கும் வந்து அந்த தைப்பூசங்கள் அது இது முடிஞ்ச கையோட வந்து வேலைகள் வந்து அதிகரிச்சுட்டு உண்மையிலேயே வந்து என்ன சொல்கிறது, இது எங்களோட ஒரு வேலையாக இருந்தாலுமே வந்து எங்களை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளிகளையும் வந்து நாங்கள் கவனிக்கணும். இந்த டைமில் எங்களுக்கு ஒரு சிறப்பான சேவையை வழங்கி கொண்டிருக்கிற நம்மளோட அக்னிக்கும் வந்து நன்றியை கூறிக்கொண்டு, பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாஸ் என்று.
அப்போ உங்களோட பயணங்கள் சிறப்பாக வாழ்த்துக்கள்.
ரைட், ஓகே, let's go.
வெற்றியோட வந்து சேருங்க. என்ன மிஸ்டர் Suman, நீங்க என்னத்துல இதே வருங்க அப்புறம் மேல.
சரியா, வார வேணாம். ஓ ஓ சரி. இது என்ன ஷாமா சிவாயண்ணா
பாருங்க, இது ஒரு ஆமை, கடல் ஆமை.
கடலாவே பொம்மா சுண்டர் என்ன சைஸப்பா.
தலைக்கு நேர பக்கத்தில் எப்படி இது எல்லாருலேயும் அந்த பழக்கம் இருக்கு.
அதாவது ஆண்டு தைப்பூசத்தில் அன்றைக்கு வந்து
தாய் எடுத்து கட்டுறது அது வேலையும் அந்த பழக்கம் இருக்கு.
பழக்கம் இருக்குது.
ஏன்னா அதான் எங்களுக்கு சாப்பாடு. ஸ்ரீலங்காவில் சோறு கறி தான் பிரதான சாப்பாடு. அப்போ எங்களுக்கு சோறு தான் முக்கியம். சிங்களாக்களுக்கும் தமிழாக்களுக்கும் சோறு. சண்டை பிடிக்க மாட்டோம் சோத்துக்கு.
இப்படியே நாங்கள் கொழும்புக்கு போகிறோம். கொழும்புக்கு போய் அண்ணாவும் ஒரு சில இடங்கள் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டவராம். அப்போ அவரை நாளைக்கு வந்து ஒரு சில இடங்கள் வந்து கூட்டி கொண்டு காட்டிட்டு. அனைவருக்கும் வணக்கம், நான் கவிதாஸ்.
நான் சுமன்.
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், நார்மலாக விளங்கியிருக்கும் மான நடவிட்டா நிற்கிறோம். அப்போ இன்றைய தினம் என்ன விஷயம் பார்க்குறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதுவும் இன்றைக்கு வந்து என்ன 12 மணி இப்போ டைம் 11:58. நாங்கள் இப்போ ஒரு ஹையர் அளவெல்லாம் வந்து போகிறோம். அது வந்து ஏர்போர்ட் போகிறோம். ஏர்போர்ட் போயிட்டு அவங்க வேறு ஒரு சில இடங்கள் போகணுமென்ற மாதிரி சொன்னவங்க, அது என்ன மாதிரின்னு சொல்லி அவங்கள ஏற்றுனது பிறகுதான் தெரியும். அப்போ இன்றைய தினம் யார் யார் போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு டீம் ஒன்று போகுது. என்ன வளமைக்கு மாறா. அதாவது நானும் அண்ணாவும் போவோம், இல்லைண்டா நானும் அண்ணா அக்கினியும் போவோம், இல்லைண்டா மானண்ணா நான் அண்ணா அப்படி போவோம்.
கூட்டி கொண்டு வராரு.
ஆனால் இன்றைக்கு வந்து வர போகிற ஆள் ஒரு வித்தியாசமான ஒரு ஆள். அது வந்து நாங்கள் இப்போ சொல்லலை, அதை வந்து நாங்கள் வீடியோக்குள்ளேயே வந்து காட்டுறோம். ஆறு எவர் எப்படியான ஆள், அவர் கொஞ்சம் கொஞ்சம் டெரரான ஆள், ஆளுக்கு அதுக்காக தான் கொண்டு வரோம். விளங்குதோ?
கண்டிப்பாக
போகிற வழியில் வந்து செக்யூரிட்டி முக்கியம்ன்றதால அவர் ஆள் ஓகே.
அவர் ஓகே இருப்பார் எல்லாத்துக்குமே. நீங்கள் சொட்டும் தேவையில்லை.
ஓ, அதால் வந்து நாங்கள் கை கொடுக்கும் ஆள் உண்மையிலே அப்படியான ஒரு ஆள் தான்.
உங்களுக்கு இரவு பகல் எல்லாத்துக்கும் கை கொடுப்பேன். உண்மையில அதான் என்னால் நல்ல மனுஷன்.
அப்போ வந்து வித்தியாசம்
நடுவில் யோசிக்க போறீங்க, அவசரப்படாங்க, பார்க்கலாம்.
பார்க்கலாம். அப்போ வந்து வித்தியாசமான ஒரு ஆளோட வித்தியாசமான ஒரு பயணம். அதுவும் வந்து என்ன சொல்கிறேன், இன்றைக்கு வந்து நான் ஏன் இப்போ மாறி மாறி போகிறோம்னு சொன்னால் உண்மையிலே இந்த ஒரு சீசன் வந்து ஒரு பொல்லாத ஒரு சீசனாக இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால் மானண்ணாவுக்கும் வந்து அந்த தைப்பூசங்கள் அது இது முடிஞ்ச கையோட வந்து வேலைகள் வந்து அதிகரிச்சுட்டு உண்மையிலே வந்து என்ன சொல்கிறது, இது எங்களோட ஒரு வேலையாக இருந்தாலுமே வந்து எங்களை நம்பி இருக்கக்கூடிய தொழிலாளிகளையும் வந்து நாங்கள் கவனிக்கணும்.
கண்டிப்பாக அதான்
அந்த வகையில் வந்து நிறைய என்ஜினியர் வந்து மானநாட கடைக்குள்ளே வந்த ஒரு காரணத்தால் அப்போ அவங்க இப்போ ஒரு நாளுண்டா ஓகே ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு வரலாம். ஆனால் இது வந்து சம்டைம் 3-4 நாள் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எதுவுமே செஞ்சு கொள்ள இல்லாத ஒரு நிலைமையில் அப்போ மானண்ணாவும் வந்து விட்டுட்டு கடையை விட்டுட்டு வர இல்லாத ஒரு நிலைமையில். அதே மாதிரி இப்போ அண்ணாக்கள் ஏன் வரலன்னு சொன்னால் இதே ரீசன் தானே. இப்போ அண்ணாவும் வந்து 3-4 நாள் அப்படின்னு சொன்னால் கஷ்டம். ஏன்னு சொன்னால் வீட்டு வேலை நடக்குது, வீட்டு வேலையை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணணும். ஏன்டா இனி வார நாட்கள் வந்து இனி வருகின்ற காலங்களில் நல்ல நல்ல காரியங்கள் நடக்கிறதுனால வீட்டு வேலையையும் வந்து கட்டாயம் வந்து முடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். அது வந்து
அது நல்ல நல்ல காரியம்னு சொன்னால் வீடியோ தொடர்ந்து மிஸ் பண்ணா பாருங்க, பார்த்து தான் அது என்னென்னு விளங்கும்.
பாருங்கோ.
ஏன்னா நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சம் வெளிப்படுத்தல் வேறு என்ன
ஓ, கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மூவ் ஆகி கொண்டு போகுது. அது என்ன விஷயம் அப்படியான விஷயம்னு சொல்லி மூவ் ஆகி கொண்டு போகுது. நிறைய பேர் எங்களோட வீடியோ கண்டினியூவாக பார்க்குறவங்களா இருந்தால் கட்டாயம் வந்து விளங்கியிருக்கும்.
விளங்கி இருக்குமோ.
வந்த வகையில் நாங்கள் இப்போ ஒரு பயணம் கொண்டு போக போகிறோம். அதுவும் வந்து இன்றைக்கு வந்து அந்த முக்கியமான ஒரு சில நபர்களை மிஸ் பண்ணி இப்போ வேற ஒரு ஆளோட போக போகிறோம். அப்போ சந்தோஷமாக எங்களோட பயணம் வந்து ஆரம்பிக்க போகுது. உண்மையிலே வந்து சந்தோஷமாக இருக்குது. என்ன சொல்கிற, இப்போ நாங்கள் யார் போனாலுமே வந்து கட்டாயம் வந்து மிகவும் கவனமாக ஆட்களை வந்து சேர்க்க மட்டும் அது என்ன சொல்கிற உயிர் வந்து பிடிச்சிட்டு தான் இருப்போம்.
கண்டிப்பாக அதான் அதான்
நாங்கள் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் பாரவங்களாக இருக்கட்டும் வாகனமாக இருக்கட்டும் ஏதோ ஒரு வகையில்
இங்கே எங்களை எல்லாரையும் விட சர்மிக்கு சந்தை இதாக இருக்கும் தெரியும், ஏக்கமாக இருக்கும். என்ன ஆ
ஓ எங்க ஆள் ஹலோ
பல காடுங்கோ.
எல்லாரும் சேஃப்டியா வரணும் இல்லை. எப்பவுமே நாங்க பயணிக்க நிதானத்தோட பயணிக்கணும்.
முகங்காட்டிக்காச்சும் அந்த கதை அப்படி எடுபட்டுருக்கோம்னு நினைக்கிறேன் சிஸ். அப்போ வந்து சந்தோஷம். அப்போ நாங்கள் லேட் பண்ணிடலாம்னு சொன்னால் அவங்க நைட்டுக்கு தான் வந்து அவங்க வராங்க, 10 மணிக்கு தான் வராங்க. இப்போ வந்து நாங்கள் 12, 12:30க்கு வழி விட்டாலும் நியாயமான டைம் இருக்குது. நாங்கள் எக்ஸ்ட்ரா ஒரு 2 ஹவர் நாங்கள் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது பிரச்சனை இல்லை. ஒரு 2 ஹவர் முந்தி போனாலும் பிந்தி போகிறது தான் அது அடிக்குது.
ஆள் அடிக்கிறார் வார வார
ரைட் ஓகே வாரான்னு சொல்லுங்க. அப்போ வந்து சந்தோஷம்.
இந்த வலு ஹலோ ஊக்கத்தை பார்த்தீங்களே, நான் சொன்னானோ இல்லையோ?
ஓ அதான்
ஹலோ
ரைட். வாரம் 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 வேன் எடுக்கும்.
சொல்லுங்க.
வானா
ஓ
ஓமோம், நான் ஒரு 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 7 நிமிஷத்துக்குள்ள நிற்பேன், கேட்டு கணிப்பேம்மா.
வாசல் அனுப்புவீங்களா? சரி வாங்க.
ஓமோம்,
Okay okay. அம்மா பயங்கர ஊக்கமால்.
ஓகே, நான் சொன்னேன் தானே. உண்மையிலேயே வந்து இந்த கோல் கதைக்கிறதுலேயே நீங்கள் வாராக்களுக்கு வந்து உண்மையிலேயே நல்ல சந்தோஷம். ஏன்டா எங்களில் யாருன்னா ஒரு ஆள் வரணுமன்றது நான் உங்களுடைய ஒரு விருப்பம். யாராக இருந்தாலும் எங்கள்கிட்ட படிகளுக்குள்ள வரணுமன்றது.
ம்
அதுக்கேற்ற மாதிரியே சேஃப்டியாக கவனமான முறையில் போயிட்டு வாங்கோ. இதை குறித்து நான் விடியவே எல்லாம் ஜெபம் பண்ணியிருந்தேன்.
இதோ
நான் ஒரு போக்குலையும் பரத்துலேயும் கடவுள் கூடவே இருந்து ஆசீர்வதிப்பார் உங்களை எல்லா விஷயத்துலையுமே. ஞானத்தோட ரோட்டில் செயல்படுங்க.
கட்டாயம் கட்டாயம்
என்ன
அட இதுக்கு நன்றி
கட்டாயம்.
தவிர்த்து நீங்க வந்து இந்த வீடியோல வந்து ஜெயிச்சா
சொல்லுங்க. ஆ,
ஓய்
ஓ
நீங்க இதுக்கு நன்றி சொல்லணும். இப்போ உங்களுக்கு மாத்தி ஆள் போறதுக்கு உங்களோட வேலைக்காக. இந்த
நன்றி நன்றி.
கறிக்கு வெளியெல்லாம் வருது கண்டி உள்ளடிக்கிறா.
கடையில வேலை செய்யறதுக்கு ஆள் மாறி போகுது.
அதான் அதான் அம்மா அம்மான. ஆனால் எடுத்த ஒவ்வொரு பாயிண்ட்டும் பாயிண்ட்டு தான் தெரியுமா?
அதான்
அந்த வகையில் உண்மையாக மானன்னா கொடுத்து வச்சு ஒரு ஆளுன்னு நான் சொல்லணும். ரைட் ஓகே. அப்போ லேட் பண்ணாமல் வேண்டாம், நம்ம லேட் பண்ணி கதைக்கலாம். நீ அவங்க வெளிக்கிட்டு இருக்கிறவங்கள கட்டாயம் லேட் பண்ணக்கூடாது. அப்போ நாங்கள் வந்து பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். இந்த டைமில் எங்களுக்கு ஒரு சிறப்பான சேவையை வழங்கி கொண்டிருக்கிற நம்மளோட அக்னிக்கும் வந்து நன்றியை கூறிக்கொண்டு பார்த்து எடுவே பார்த்து ஜோன்சன் ஆடுமா?
ஏப்பா என்ன நான் வலிக்கூடாப்ப?
சில
இல்லை இல்லை நீ வலிக்கூடாது, இல்லைங்க இது கொஞ்சம் நில்லண்டா. அப்போ வந்து அக்னியா இப்போ என்ன ஏற்றிட்டு வந்தோம். ரைட். அப்போ வேணும் ரெடி. நேற்று எது நம்ம வடிவா சேவிஸ் எல்லாம் போட்டு வடிவால் மேக்கப் பண்ணி எடுத்தாச்சு. அப்போ சந்தோஷமாக பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். ரைட். அப்போ அப்படியே வந்து வேண வழியில் எடுத்த அப்புறம் முடிங்க. ரைட், சந்தோஷம்.
கவனம் ஓகே, கவனமாக போயிட்டு வாங்க, சந்தோஷமா.
ரைட். இதை எடுத்தாச்சுண்ணா அந்த இது சார்ஜ் கேபிள் போட்டோ
அந்த சார்ஜர் கேபிள் நீளம் எங்க இருக்கு? ஒரு நீள கேபிள் அது உண்டு,
இது கட்டாயம் தேவைடாப்பா வேணுக்குள்ளே ஷாமா உண்டு.
நீள கேபிள் உண்டு. ம்
எங்க இது எல்லாம்?
இந்த இதை தான் இருக்கா தொம்மக்கண்டு தண்டி இதாண்டி விடாதீங்க.
ஓ அந்த பின்னுக்கு ஒரு பட்டி ஒன்றோட எடுத்துருங்க, மறந்துட்டேன்.
அதை கொஞ்சம் முன்னுக்கு அடுத்ததான் எடுக்கலாம்.
ஓ சரி அப்போ வரட்டே. ஐயோ பைக் இருக்கா பாருடா காணுந்தேன். சரி ஏன்னா வாரம் போயிது.
ஓ
Right okay
அப்ப உங்களோட பயணங்கள் சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.
right okay let's go.
வெற்றியோட வந்து சேருங்க. என்ன மிஸ்டர் Suman, நீங்க என்னத்துல இதே வருங்க அப்புறம் மேல.
இல்லை இல்லை, நான் முடிஞ்சேன்.
சரியா வாரம் வேணாம்.
ஓ.
கவனம் போயிட்டு வாங்க.
ஓ ஓ சரியா ரைட் ஓகே.
ஓகே, ஆமாம், பாய்.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பயணத்தோட கை கோர்க்கக்கூடிய அந்த ஒரு நபரை நாங்கள் இப்போ வந்து ஏற்றிட்டு போக போகிறோம். அதாவது வந்து இப்போ வந்து இந்த ஏரியாவுக்குள்ளே வரவங்க அதில் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் நடக்குடாப்பா, அதாவது ஸ்கூல் ஸ்போர்ட்ஸ் நடக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இந்த ஏரியாவை பார்த்தாலே உங்களுக்கு வந்து விளங்கியிருக்கும் நாங்கள் இப்போ யாரை ஏற்றிட்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லி. உண்மையிலே வந்து இந்த டைமில் ஒரு சப்போர்ட் பண்ணுற அண்ணாவுக்குமே வந்து நன்றியை கூறிக்கொண்டு நாங்கள் இப்போ பயணத்தை வந்து ஆரம்பிக்க போகிறோம். ஆளுமே வந்து நிறைய நேரமாக வந்து வெளிக்கூட்டத்து வெயிட் பண்ணிட்டு இருக்குதான் அந்த மாதிரி ஒரு நியூஸ் ஒன்று அறிஞ்ச நான். அது வந்து சந்தோஷமாக நாங்கள் ரெண்டு பேரும் இன்றைக்கு வந்து பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். பாவம் ஆள் வந்து இப்போ ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆள் வரும் பாருங்க. அதாவது இந்த இடத்துக்கு வந்தது அப்புறம் உங்களுக்கு யாருன்னு தெரியாமல் இருக்காது. அதாவது சுவாசனை தான் இன்றைய தினம் என்னோட சேர்ந்து பயணிக்க போகிற ஒரு ஆள். உண்மையிலேயே வந்து சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி வாரவங்களையும் சந்தோஷமாக ஏற்றிட்டு வந்தால் நல்ல மாதிரி இருக்கும்னு சொல்லி நம்புகிறேன். ஷாருக்கா ஓடித்தா பக்கத்தில் பார்த்தீங்கன்னாலே தெரியும் மாசு என்று. ஆ மானண்ணா வரல.
தெரியலையா?
சரி
ரைட்,
சந்தோஷம். வழி கூட வேணே.
எடுப்போமா?
ஓ ஓ பேக்கர் ஏ எடுக்கா வாரே பிறகு எந்த இடம் கொண்டு கேளுங்க அண்ணா இருக்கும்.
பேக்கில் எடுக்கட்டா? கண்ணாடியை போட்டு கேட்கட்டா?
ஓ கண்ணாடியை போடும். அப்போ அந்த எடுவைக்கு வரும்
ஹலோ,
சவுண்டை விட்டு அங்கால மற்ற பக்கம்.
ஓமம்மா, எவிடத்து வரணும்?
இங்க ஸ்கூல்ல இங்க வாங்க பக்கத்துல.
எந்த ஸ்கூல்?
இங்க கஞ்சவளை ஸ்கூலுக்கு பக்கத்துல வாங்க. மேல் மாடி ஸ்கூலுக்கு மேல் மாடி.
கற்கோலை. ஓ கற்கோலை. ஓ ரைட் ரைட், கற்கோலை ஸ்கூல் அடியா?
Right okay. எவ்விடத்துல கட்கோலை ஸ்கூல் இருக்குது? அவன் அங்கே அந்த மாநாடு காலேஜுக்கிட்டயோ?
ஓ
சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், அதாவது மதவாச்சி தாண்டி இப்போ வந்து அம்மா அந்த வந்தவங்க, அதாவது எங்களோட ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கே வந்து இன்னும் 2 பேர் வந்தவங்க. அதாவது நான் நினைக்கிறேன் அங்கேருந்து வார அண்ணாட அம்மாவும் சொந்தக்காரப்படி என்னமென்னு சொல்லி நினைக்கிறேன். அப்போ அவங்கள ஏற்றிட்டு கிளிநொச்சி பாரதி ஹோட்டலில் வந்து சாப்பிட்டு இருந்தாங்க மதிய சாப்பாடு. இப்போ வந்து வந்துட்டு இருக்கும்போது அம்மா வந்து சொல்லியிருந்தா ஒரு டீ கடை ஒன்றில் நிப்பாட்டுங்க தம்பி, டீ குடிப்போம்னு சொல்லி. அப்போ நான் சொல்லியிருந்தேன் ஓகேம்மா பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஒரு டீ கடை ஒன்றில், அதாவது மதவாச்சிக்கு கொஞ்சம் ஒரு 5-10 கிலோமீட்டர் தள்ளி வந்து நாங்கள் நிப்பாட்டியிருக்கோம் ஒரு டீ கடை ஒன்று. அதுவுமே வந்து அழகாக இருக்குது, அதையுமே வந்து காட்டுறேன் பாருங்கள். ஓகே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் இப்போ அந்த சாப்பிட வந்திருக்கக்கூடிய கடை. சாப்பிட மீன்ஸ் அதாவது பிளேண்டி குடிக்கிறதுக்காக வந்த ஒரு கடை, நல்ல ஒரு அழகாக இருக்குது. அதால் தான் நான் இப்போ இதையுமே வந்து காட்டுறேன் பாருங்க. நல்ல ஒரு டெக்கரேஷன் தாப்பா, வேறு லெவலில் இருக்குது.
சிங்கள கடைகள் எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு அழகாகவும் இதாகவும் இருக்கும். அந்த இதில் வந்து மதவாச்சி, அது இதே வந்து மதவாச்சி தான், கொஞ்சம் தள்ளி வந்து மதவாச்சி தான். இப்போ வந்து நாங்கள் பிளேண்டியும் குடிச்சிட்டு நாங்கள் இப்போ பயணத்தை மேற்கொள்ள போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்தவங்களை வீடியோவில் காட்டுறது வந்து அழகு இல்லை தானே, அதால் தான் நான் இப்போ தனியாக வந்து காய்ச்சிட்டு இருக்கிறேன். ஓகே, நாங்கள் இப்போ கண்டினியூ பண்ணுவோம் கொஞ்சம் நேரத்துலையா. சிறந்த ஒரு சேவையை வழங்கி கொண்டிருக்கிறார் உண்மையிலே எங்களோட சுபாஷ் அண்ணா.
நாங்கள் டீ குடிக்க வந்திருக்கிறோம். நேரம் எத்தனை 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 மணி?
நேரம் 4 மணி.
4 மணி.
4 மணி. இப்போ அண்ணா தான் வந்து ஆர்டர் கொடுத்துட்டு சோட்டிஸ் எல்லாம் எடுத்து தராங்க.
சிங்கள அக்கா தான் எங்களுக்கு தர்ற சோட்டிஸ் எல்லாம் வாங்கி சாப்பிடுறோம். நன்றி அக்கா, நன்றி அக்கா.
Thank you. Right, tea order பண்ணியாச்சண்ணா?
டீ சொல்லியாச்சு.
ஓகே, இது வந்து டின்னர், சாரி இது வந்து ஈவினிங் டைமில் சும்மா ஒரு சாப்பாடு.
ஹோட்டல்
ஓகே, கொடுத்துட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபுல்லாக வந்து அந்த புஃபே மூலம் சாப்பாடு கொடுக்குறாங்க. இது என்ன ஷாமா சிவாஜண்ணா?
இது பாருங்க, இது ஒரு ஆமை, கடல் ஆமை.
கடலாவே பொம்மா சுண்டர் என்ன சைஸப்பா
எங்க தலைக்கு நேர பக்கத்தில் எப்படி தேங்காயப்பா, இது எத்தனையா பிடிச்சா அதுதான் பிரச்சனை.
தேங்காய் கிழங்குதையா?
சில நேரம் உள்ளுக்குள்ள சின்னதாக இருக்கு தெரியும்.
ஆனா என்னதுனாலும் இப்படி தான் இது அப்படி சும்மா ஊத்துங்க.
ம்
ஆனா என்னது சொன்னாலும் இப்படி ஒரு தேங்காய் எண்டே தான்டாப்பா.
உண்மையாக தான். என்ன உள்ளுக்கு சின்ன இருக்கோ தெரியல. எங்கட ஊர்லேயே இப்படி பார்க்கல பெருசு.
அதான்
பாருங்க, என் தலைக்கு பக்கத்தில் இருக்கிற அவ்வளோ பெருசாக இருக்கும். பாகுபலி அந்த இதை தூக்கி கொண்டு போன மாதிரி இருக்கும்.
பாகுபலி மலையை தூக்கிட்டு போற மாதிரி இருக்கிறான்.
அப்படித்தான் இருக்குது. அந்த அக்கா
அதே மாதிரி சொல்லலாம், அதே மாதிரி ஹனுமன் மலையை தூக்கிட்டு போற மாதிரி இருக்கு.
அப்படின்னு சொல்லலாம். அந்த அக்கா இது சாம்பிளுக்கு வச்சுக்காவ இன்னத்துக்கு வச்சுக்காவ தெரியல.
என்ன யார் வரக்கிட்ட அதுக்குள்ள வச்சிருக்கிறேன்.
கேட்கணும் அக்கா இன்னத்துக்கு வச்சுக்கிங்க.
அதுதான் அதுதான் இங்கேயுமே வந்து ஓ
இஞ்சால எல்லாம் அப்படித்தான் தோப்புகள் இல்லை. இஞ்சால இங்கே எல்லாம் அப்படித்தான் தோங்க எல்லாம் பெருசாக தான் இருக்கு.
அதே மாதிரி சிவாஜின்னா இங்காலையும் இந்த புதிர் எடுக்கிறன்ற ஒரு இது வந்து இருக்குது போல என்ன.
ஓ இது இது இருக்கு. இது இது எல்லாருலேயும் அந்த பழக்கம் இருக்கு.
அதாவது ஆண்டு தைப்பூசத்துல அன்றைக்கு வந்து ஓ பழக்கம் இருக்குது.
தாய் எடுத்து கட்டுறது அது வேலையும் அந்த பழக்கம் இருக்கு. ஏன்னா அதான் எங்களுக்கு சாப்பாடு. ஸ்ரீலங்காவில் சோறு கறி தான் பிரதான சாப்பாடு.
அதான் அதான்
வேறு ஊரில் என்றால் அங்கால அரபி நாடெல்லாம் ரொட்டி
ரொட்டி கொப்பு என்ன கொப்புசும் பருப்பு கறியும்
கொப்புஸ், இங்கே சோறு சோறு தான். அப்போ எங்களுக்கு சோறு தான் முக்கியம்.
சோறா
சிங்களாக்களுக்கும் தமிழாக்களுக்கும் சோறு. சண்டை பிடிக்க மாட்டோம் சோத்துக்கு.
உண்மையாதான் உண்மையாதான் சோறு தான் முக்கியம். உண்மையா
வேறு எதுக்கும் சண்டை பிடிப்போமா? இதுக்கு சண்டை பிடிக்க மாட்டோம்.
இதுக்கு முதல் உரிமையப்பா. ஆனா உண்மையா கடை ஒரு சின்ன கடையா இருந்தாலும் உண்மையா அழகா இருக்கு என்ன, வேற லெவல்ல இருக்கு.
ஆ நல்லா இருக்குல்ல இந்த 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 டெக்கரேஷனாக நல்லா இருக்கு. ம்
மெயின் விஷயம் அதுதான் அண்ணா. என்ன சொல்றது, மெயின் விஷயம் வந்து இதுதான்.
இதானே. ம் இது என்ன பேர் சொல்லுங்க? சுதா ஹோட்டலா? இது சுதா
சுதா ஹோட்டல்.
சுயண்ண தாயண்ண சிங்களத்தில்.
சுதா ஹோட்டல்
பாருங்க அங்கில சிலங்க இருக்கு ஒன்று சுதா ஹோட்டல். சுதா தான் பேர் அவைக்கு.
பாவம். அதுல வந்து சோறு சாப்பிடலாமாம் போர்டு போட்டுருக்காங்க.
அது பத் கமு சோறு சாப்பிடலாம்.
அதனால் சின்ன கடையை நல்லா மெருகூட்டி இருக்கணும்.
மெழுகுவர்த்தி அழகா இருக்குது.
இது மண்ணால் மேலால் போட்டிருக்கணும் தெரியுமா? மண்ணால் சீமெந்தால் கட்டிட்டு மண்ணை குழைச்சி மண் சிவர் மாதிரி மாற்றிருக்கணும்.
களி களி
களி எடுத்து அப்பி இருக்கணும்.
அது நல்ல கூலா இருக்கு.
கூலாக இருக்கும். பிறகு மண் சிவர் மாதிரியே செய்திருக்கணும். சீமெந்து கட்டுறந்தான், அதுக்கு மேலே மண்ணை எடுத்து கையால் இப்படி செய்திருக்கணும்.
ஆ
அந்த பழைய ஞாபகம் இருக்கணுமெண்டு.
அதான் அதான் அதான். சரி, நமக்கு இப்போ டீ வந்து போய் குடிச்சிட்டு டீயும் இது என்னடா இப்போ இது கேக் என்ன தோதலும் கேக்கும்
இப்படி வந்துட்டு வாங்க. இது இது தொதல் தொதல். அடுத்தது இஞ்சத்து ஸ்பெஷல் பாருங்க, முந்திரி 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 போட்ட கேக் ஒன்று சாப்பிட்டு பார்ப்போம்.
முந்திரி முந்திரி பஜு இல்லை பாவம் டேஸ்ட்டு அம்மா என்ன சொல்லு நல்லா இருக்கு என்ன
ம் ம் அடிப்படி. சுகர் இருக்காக சாப்பிடக்கூடாது.
சோறு சரி வரேன். சரி ஓகே அம்மா குடிங்க.
ம்
ம்
ரைட். நாங்கள் எங்கே வந்துட்டோம்?
ஓகே, அதாவது வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 8:30. அதாவது நான் இப்போ ஏர்போர்ட்டு கிட்ட வந்துட்டோம். அண்ணாவுக்கு வந்து 10 மணிக்கு என்னம்மா 10 மணிக்கு தான் ஆளுக்கு வந்து லேண்டிங். 10 மணிக்கு என்ன தெரியாது, உள்ள நீ போர்டிங் பாஸ் உடைச்சி நீ லக்கேஜ் எல்லாம் எடுத்து வாரத்துக்கு வந்து எப்படியும் 10:30 10:45 பார்க்கலாம்.
11ஆ
11 சரி, நம்ம இப்போ எப்படியும் பக்கத்தில் நிற்க போகிறோம். ஏர்போர்ட் இதுக்கு பக்கத்தில் நிற்க எப்படியும் ஆள் வந்துட்டு மெசேஜ் ஒன்று கொடுக்கும். வைஃபையை கனெக்ட் பண்ணி போட்டு மெசேஜ் ஒன்று தந்தால் நாங்கள் டக்குன்னு இருக்கா போய் ஆளையும் ஏற்றிட்டு சந்தோஷமாக வந்து இப்படியே திரும்பல ஊருக்கு. இப்படியே நாங்கள் கொழும்புக்கு போகிறோம். கொழும்புக்கு போய் அண்ணாவும் ஒரு சில இடங்கள் பார்க்கணுமென்று சொல்லி ஆசைப்பட்டவராம். அப்போ அவரை நாளைக்கு வந்து ஒரு சில இடங்கள் வந்து கூட்டி கொண்டு காட்டிட்டு எங்களோட பயணம் வந்து நாளைக்கோ இல்லை அடுத்த நாளோ அப்போயோ வந்து திரும்ப வந்து தொடரும். என்னென்ன மாதிரி என்று சொல்லி இப்போ எஸ்கே வியூஓ எஸ்எஸ்விஓ என்னென்ன எஸ்எஸ்வி ப்ளாக்லேயே ஏதோ ஒன்றில் வரும்.
எஸ்எஸ்சி விளாக்.
அப்போ வந்து சந்தோஷம். இப்போ வந்து பாருங்க, உண்மையிலேயே வந்து பயங்கர ரஃபிக் தாப்பா.
அப்பா முன்னால வேறுங்க. அப்பா
வார வழியில் உண்மையாக பயங்கர ரஃபிக். அதால் வந்து சிலாப சந்திருந்து இங்கே போகிறதுக்கு பயங்கரமாக லேட் ஆகிடுப்பா. 2 ஹவருக்கு மேலே எடுத்துட்டு வாகனம் வரைக்கும் ஓடவே முடியல, அவ்வளோவுக்கு ஒரு க்ரௌடாக இருந்துச்சு. உண்மையாக எங்கேருந்தா அந்த இவ்வளோ வாகனம் வருன்னு சொல்லி தெரியலப்பா உண்மையாக.
இடையில ஆக்சிடென்ட் ஒன்று இருந்துச்சு.
ஓ அதே மாதிரி இடையில ஆக்சிடென்ட் உண்டு. நான் டக்குண்டு குரோஷ் ஆனாலும் அதை எடுக்க முடியாமல் போயிட்டு பைக் கொண்டும் மற்ற எந்த வாகனம்னு சொல்லி தெரியல, ரோட்டு ஃபுல்லாகவே வந்து நொறுங்கி போய் கிட கிளாஸ் என்ன.
கிளாஸ்
அப்போ வந்து ஆக்சிடென்ட்கள் வந்து கூடிய அளவில் நடக்குது. அதுதான் எங்களுக்கு வந்து முக்கியம், மிக மிக முக்கியமாக வந்து கவனத்தில் எடுக்கக்கூடிய ஒரு விஷயம் இந்த ஆக்சிடென்ட் தான். ஏதோ கடவுள் சித்தமாக வந்து நாங்கள் அப்படியே ஒரு பிரச்சனைக்கு போகவும் இல்லை, நாங்கள் வடிவாக கவனமாக தான் வாரதும். மற்ற வந்து ஃபுல்லாகவே வந்து கொடியெல்லாம் இருக்குது என்ன ரோட்டு ஃபுல்லாக. நாளைக்கு வந்து சுதந்திர தினம் வந்தானே, ஆனால் சுதந்திர தின கொடியை காணல.
நாளைக்கு சுதந்திரம் அப்படி ஏற்ற போகிறோம்.
சுதந்திர தினம் என்ன?
நாளைக்கு என்னம்மா?
ஓ,
நாளை சுதந்திர தினம். அப்போ அதாலேயும் கொடிகள் வந்து கூட செஞ்சிருக்கலாம்.
பாதைகள் எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க.
ம்.
உண்மையாவோ? நாளைக்கு வந்து ஓஹோ, நாளைக்கு இங்கே கோல் பேஸ் பார்க்கலாம் தான் இருக்கும்.
ஆ, பாதைகள் எல்லாம் பிளாக் பண்ணிட்டாங்க.
ஏன்னா ஓஹோ ஹோ ஹோ ஹோ, நாளைக்கு நெருப்பொழும்பு, நாளைக்கு ஸ்போர்ட்ஸ் சிட்டி பார்க்குறோம், சிக்கலாக தான் வரும் போல அடகு. நாளைக்கு பயங்கர க்ரௌடாக இருக்கும். அதால் வந்து கொஞ்சம் சிக்கல். இப்போ நாங்கள் அப்படியே போய் பார்க்கிங்கில் வந்து வேனை போட்டுட்டு அதால் இங்கே வெளி பார்க்கிங்கில் விடுவோமே.
இதால் போயிடலாம். வழி பார்க்கிங்கில் விட போறீங்க.
ஓ, வெளி பார்க்கிங்கில் விடுவோம்.
வழி பார்க்கிங்கில் விட்டு நடந்து போகணும்.
ஓ, விட்டுட்டு அப்படியே அண்ணா ஹோல் எடுக்க அப்படியே வேனை கொண்டு போனால் அப்படியே ஒரு ஆள் ரெண்டு இறங்கி நின்று பார்த்தா அப்படியே நம்ம வட்டி எடுத்து வர வேண்டியானே.
ம்.
அதனால் அதுக்குள்ளேயே சுற்றி அடிக்க வேண்டியான்.
உள்ளுக்கு போய் நிற்கல ஒன்று டிக்கெட் எடுத்து.
ஓ, உள்ளு இல்லை, உள்ளுக்கு அது இதுக்கு போகல அம்மா, இதுக்கு உள்ள ஆக்கள் போகல, அனுப்புறது தான் உள்ளே போகலாம் டிக்கெட் எடுத்து.
ஆ ஆ,
ஓ, இதுக்கு நம்ம கேட் அடிலாம் நிற்கணும்.
இல்லை, அனுப்புகிற மாதிரி போனாலும் அது கல்யாணம் வெறுவினும்.
ஓ
போய் பார்க்கலாம் டிக்கெட் எடுத்த பிரச்சனை.
இல்லை, இதுக்கு டிக்கெட் இல்லைண்ணா, வாரத்துக்கு டிக்கெட் எடுத்து உள்ளே போகல.
நாங்கள் போகிறோம் வரையும்.
நாங்கள் அனுப்புகிற இடத்த நின்றாலும் அதுலேருந்து தானே வெறிவினும் இல்லையோ?
அதெல்லாம் என்ன வரையும் டிக்கெட் எடுத்து நாங்கள் உள்ளுக்கு போகிறது
போய் நாங்கள் ரெண்டு பார்க்க நாங்கள் கதிரையிலேருந்து
எனக்கு தெரியல, அது அந்த சிஸ்டம் எனக்கு தெரியல, என்னம்மா உள்ளே போகிறோண்டு.
போய் இருக்கலாம், பார்க்கலாம்.
எனக்கு அது தெரியல, உள்ளே போய் பார்க்கலாமான்னு சொல்லி. ஆனால் கூடுதலாக வந்து கேட்டில் நிற்பாங்க அவங்க. உள்ளேருந்து போர்டிங் பாஸ் உடைச்சி லக்கேஜ் எடுக்க கேட்டு தானே
அவங்க அழுது அழுது எத்தனை பேரை கை காட்டி அனுப்பினாங்க ஞாபகம் இல்லையா?
அனுப்புனது. ஓகே, வரக்குள்ளே உள்ளே போயிடலான்னு தான் சொல்கிறேன்.
ஆ ஆ வரக்குள்ளையோ?
வரக்குள்ளே உள்ளே போய் பார்க்கலாம், அது போக்குள்ள கொண்டு விட்டுட்டு வரலாம்.
வரக்குள்ளேயும் பார்க்கலாம்.
வரைய போகிறேன்.
அது தெரியல. அப்போ
நாங்கள் தம்பியாக வரைய போனால்
அப்போ போனண்டா ஓகே. அப்போ உள்ளே போகிற ஐடியா இருக்கு உங்களுக்கு?
உள்ளுக்கு டிக்கெட் எடுத்து போய் உள்ளுக்கு இருந்தால் நம்ம வருவேன். நம்ம வாசலுக்கார வரைக்கும் போகல.
இல்லை, நீங்கள் உள்ளே போகிறீங்களோ?
ஆமாம்.
உள்ளே போய் இருந்து வெயிட் பண்ணு.
அப்போ நம்ம உள்ளே கொண்டு விடுவோம்.
அதான் நான் பக்கத்தில் உள் பார்க்கிங்கில் விட சொன்னேன்.
அப்போ உள்பாக்கிங்களை விடுவோம். ரைட், ஓகே, அப்படி செய்வோமா?
பக்கத்தில் விட்டா
ஓ ரைட், ஓகே, அப்படி என்றா உள்பாக்கிங்களே விடுவோம். அப்போ போஸ்ட் பண்ணுங்க அண்ணா, கிட்ட போயிட்டு அவடத்தில் போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிற, அனுபவம் தான் க்ரௌட் தான் கடும் க்ரௌடாக இருக்குது. இப்போ இதே இது வந்து என்ன சொல்கிற, இப்போ அங்கேருந்து வார ஆகிற க்ரௌட் கொஞ்சம் குறைவாக இருக்குது. ஆனால் அந்த அந்த டைம் ஒன்று இருக்குல்லோ.
அனுப்புறவரிடம் அவன் வாரது போகிறது.
ஓ, அது வேறு வேறு இடம் இருக்குது.
இதான் வேற இந்த ஆ ஆ
இதுதான் வர்றது. இந்த நிற்காங்களே, இப்படி தான் ஆட்கள் நிற்கிறவங்க. அங்கேருந்து ஆட்கள் வருவாங்க. நீங்கள் உள்ளே போய் கூட்டலான்ட்டு அது எனக்கு அது விளங்கவே இல்லை.
இல்லை கூட்டலாம் கூட்டலாம். டிக்கெட் இருக்கு இந்த
ஓ, டிக்கெட் எடுத்து வேணா போகணும்.
ஆ, எங்கே டிக்கெட் கொடுக்குற இடம் இருக்கு?
டிக்கெட் எடுத்து அதெல்லாம்
அந்த அதில் இருக்கு அந்த டிக்கெட் கடை.
500 ரூபா 500 ரூபா ஒரு
எங்கே நீங்கள் எதுக்கு ஒரு இது என்ன?
500 ரூபா டிக்கெட் எடுத்தா சரி.
அப்போ சந்தோஷம்.
நான் இந்த அந்த அந்த அவேட்ட எடுக்கு, அவேட்ட அந்த டிக்கெட்
இப்போ டைம்
ஆ டிக்கெட் எடுத்து
கூலி வண்டி.
அது 300 300 இருக்கு.
300 ரூபா.
இதெல்லாம் டிக்கெட் தான் எடுத்துட்டு உள்ளுக்கு போய் பார்க்குறேன் நான் இல்லைன்னு
ரைட். அப்போ நமக்கு இப்போ டைம் இருக்குது தானே, கிட்டத்தட்ட 1.5 மணி அது மேலே இருக்குது.
போயிருந்து பார்க்குறதா.
அப்போ நம்ம இப்போ கொண்டு பார்க் பண்ணி போட்டோம் நிற்போம். ஆனால் வார டைமுக்கு வந்து முன்னுக்கு உள்ளே போய் அம்மா கூட்டிகிட்டு வருவாங்க. வர நம்ம வேன் எடுத்து வர கணக்காக இருக்கும். இப்போ சந்தோஷம். பார்க்கிங்கில் கொண்டு போடுவோம்.
பார்க்கிங் போகிறோம்.
ஓ போட்டுட்டா ஏதோ காஃபியை குடிச்சிட்டு இடத்துல அப்படியே தொடருவோம். சரியா பார்ப்போம் என்னென்ன நடக்குது, என்னென்ன விளக்கங்கள்னு சொல்லி பார்ப்போம்.
தம்பி ஒரு நாள் வர இல்லையா கங்காவிதாஸ்?
நானும் நாங்கள் ஒவ்வொரு அடிக்கடி வாரது.
இல்லை அவர் நடுக வர்றாரு, அடிக்கடி வர்றாரு. ஆனால் போய் பார்க்கல
நான் உள்ளே போகிறல்ல ஒரு நாளும்.
ஒரு நாள் உள்ளுக்கு போய்.
இல்லை இல்லை, நான் வந்த ஆட்கள் வந்துட்டு கோல் அடிப்பாங்க.
போய் பார்க்க
ஆ
வர அப்படியே வேணா கொண்டு போய் சாமான ஏற்றுனா வரேன்.
ஆ
மற்ற அனுப்ப போகக்குள்ளே போயிருக்கும், உள்ளே போய் அனுப்பிட்டு வாரது
ஆ.
வரக்குள்ளே ஒரு நாள். சரி அண்ணா பாஸ் பண்ணுவோம்.
ஓகே.
இந்த இடத்துல உண்மையிலேயே இந்த டிரைவர் மாரை வந்து பெருமைப்படணும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு ஆட்களும் வந்து தங்களோட உழைப்பு நோக்கத்துக்காக வந்து கொண்டு விட்டுட்டு வெயிட் பண்ணுற ஆட்களாக இருக்கட்டும், அதே மாதிரி என்ன சொல்கிறது வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு வந்தவங்களாக இருக்கட்டும், ஒரு டைமுக்கு வந்துட்டு அவங்களுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு நிற்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த எவ்வளோ வாகனங்கள் வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லி. மேலே என்ன சொல்கிறேன், டிரைவர்ஸ் மாதிரியும் வந்து உண்மையாக போட்டணும். ஏன்னா எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும், அதாவது இந்த டிரைவர் மாராக இருக்கட்டும், அதே டைம் வந்து இந்த பஸ் டிரைவர் மாராக இருக்கட்டும், வந்து பாதுகாப்பாக கொண்டு விட்டாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லிட்டு போகிற ஒரு பழக்கத்தை வந்து கொண்டு வரணும் எல்லாருமே வந்து. இப்போ வந்து சுவாசன் நாங்களுக்கு வந்து டீ பண்ணுறதுக்கு போயிருக்கார். நாங்களும் வந்து இப்போ ஒரு டீ ஒன்றை குடிச்சிட்டு கிட்டத்தட்ட 1.5 மணி நேரத்துக்கிட்ட வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். அப்போ வெயிட் பண்ணி குடிச்சிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் போய் வேனுக்குள்ளே இருந்தால் ஒரு டைம் போயிடும். அது பார்த்தீங்கன்னா தெரியும், வந்து ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு நிற்காங்க எல்லா டிரைவர் மாரும். அவிடத்துக்கு வந்தாலே இந்த ஹையர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து காய்ச்சிட்டு நிற்பாங்க. ஓகே, அப்போ ஒரு குட்டி நெஸ்காஃபி ஒன்று குடித்தா வந்து உண்மையிலே வேறு லெவலில் இருக்கு. என்ன சொல்கிறது, அந்த அப்படியே இருந்து வாரதாலும் அந்த கால் கையெல்லாம் வந்து சரியான மாதிரி இங்கே நோவும். அதை வந்து கொஞ்சம் இறங்கி நடந்து ஒரு நெஸ்காஃபியை கிஃபியை குடித்தா வந்து சும்மா வேறு லெவலில் இருக்கும் அந்த ஒரு அனுபவம். இப்போ சுவாசனா வந்து வந்தவங்களுக்கும் சேர்த்து பரிமாறி கொண்டிருக்கிறார். வேறு லெவலில் இருக்குது. இது வந்து அந்த பார்க்கிங் பக்கத்துல வந்து சின்னதாக ஒரு கேன்டீன் ஒன்று இருக்குது, குட்டி கேன்டீன். இது வந்து டிரைவர்ஸ் மார்க்காகவே வந்து இதில் வந்து வச்சுருக்காங்க. அவடத்துலேயே வந்து குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அப்படியே ஆக்களை கூட்டிகிட்டு போனால் பாப்போம் பால் வரும். சுவாசன் அங்கடா பால் அங்கே தம்பி ஆள் சைடில் நிற்காரோ. இது வா சுவாசனா.
காசு கொடுக்கல இன்னும், அதான் பார்த்து பார்த்துருப்பா. ஐ விரஜா வாய் விரஜா இல்லை குடிச்சது விடுவோம். எப்படி நெஸ்காஃபி அனுபவம்?
அனுபவமா? கோப்பியில் என்ன அனுபவம்?
இல்லை, அது என்னண்டா அது இப்போ வீட்டை குடிக்கிறது வந்து வேற என்ன, இப்படி ஒரு ட்ராவலிங் செஞ்சு கொண்டு வந்து ஒரு நெஸ்காஃபி ஒன்று குடித்தா அது ஒரு தனி சுகமாக இருக்கும்.
ம், நல்லா இருக்கும்னு சொல்கிறீங்க.
காசு தர விட மாட்டாங்க. அதாவது காசு பிறகு கொடுக்கலாம்னு போட்டு வேண்டி குடிச்சிருக்காங்க. அப்போ அவங்க தெரியா டக்குண்டாரும் மாறினாலும் கொண்டாலும் கொண்டு போட்டு கூப்பிட்றாங்க போல, அவள் காசு கொடுக்க போயிருக்குது. என்ன சொல்கிறேன், இந்த வீடியோவில் வந்து இப்போ நிறைய இடங்கள் காட்டி நின்று வர முடியாத சுச்சுவேஷன். அதால் வந்து வரும்போது வந்து என்னென்ன விஷயங்கள் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கோ அதில் வந்து எடுத்து அட் பண்ணியிருக்கோம். காரணம் என்னென்னு சொன்னால், இப்போ வரும்போது கண்ட கண்ட இடங்களில் நிப்பாட்டி வீடியோ செய்யக்கூடிய மாதிரி இருந்தாலுமே கூட அது வந்து எங்களுக்கு அழகு இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க வாரவங்களை வந்து வெயிட் பண்ண வைக்கக்கூடாதுன்னு அந்த ஒரு காரணத்துக்காக வந்து நாங்கள் நிப்பாட்டி எல்லாம் எதுவுமே எடுக்கலை. வார வழியில் எது எது காட்டக்கூடிய மாதிரி இருந்துச்சோ அதில் வந்து காட்டி கொண்டு நாங்கள் இப்போ வந்துட்டோம். என்னென்னு சொன்னால், இதே மாதிரி வந்து நீங்களும் எங்களோட சேர்ந்து பயணிக்கணும், நீங்களும் நாட்டுக்கு வாரீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் மறக்காமல் எங்களை தொடர்பு கொண்டால் வந்து உங்களுக்கான துல்லியமான ஒரு சேவையை வந்து நாங்கள் வழங்குவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு நான் வந்து இந்த அளவோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால், இனி வந்து இந்த வீடியோவை நான் இந்த இருக்கிற கேப்புக்குள்ளே வந்து எடிட் பண்ணி முடிச்சேன்னு சொன்னால் இனி அப்படியே அண்ணாக்களை கூட்டி கொண்டு ரூமில் விட்டுட்டு அப்படியே படுத்து நிறுத்துறோன்றலாம். காரணம் வேண்டாம், நாளைக்கும் வந்து பயணங்கள் இருக்கிறதால அதால் நான் இப்போ இதோட முடிச்சு கொண்டு நான் இப்போ எடிட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து பயணத்தை வந்து அண்ணா வந்தது அப்புறம் கண்டினியூ பண்ணி கொண்டு விடுவோம். அதெல்லாம் நாங்கள் வந்து வீடியோவில் எடுக்க போகிறது இல்லை. இப்போ அம்மாக்களாக இருக்கட்டும் தம்பியாக்களாக இருக்கட்டும் வீடியோவுக்கு அவங்க கேட்டாமலே வந்து வருவாங்க. ஆனால் அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அவங்கள எடுக்கலை. சரி, ஓகே, அப்போ சந்தோஷம், முடிச்சுக்கொள்ளும். நாளைய தினம் ஏதாவது இப்போ கொழும்புல வந்து ஏதும் இடங்கள் வந்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். நாளைய தினம் ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, அப்போ இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.